வணக்கம். திங்கக்கிழமை காலையில் ஆறரை மணி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் பனி. திங்கக்கிழமை ஆட்டுச்சந்தை, போளூர், திருவண்ணாமலை மாவட்டம். ஆடுங்க ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் வழியிலே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு ஆடு மூணு குட்டி, இருபத்தஞ்சாயிரம் அவர் சொல்கிறாரு. அந்த விலை படியில் வெளியவே மடக்கி கேட்டாங்க, ஒன்றும் படியில். அந்த குட்டி பாருங்கள், அஞ்சு குட்டி இருக்குது. ஒரு குட்டி ஆறாயிரம் விலை சொன்னாப்புல ஆட்டுக்காரரு. வழியில் மடக்கி விசாரித்தாங்க, ஒன்றும் செட் ஆகலை. இது வழக்கமாக நடக்கும் சந்தை வாசல்லே அங்கே உள்ள வியாபாரிங்க. இந்த பாருங்கள், இதான் குட்டி கேட்குறாங்க. கேட்பாங்க, வழியில் கேட்பாங்க. அப்புறம் செட் ஆகலைன்னா அதுக்கப்புறம் சந்தைக்குள்ளே போயிடுவாங்க. பாருங்கள், ஆறாயிரம் ரூபா. குட்டிங்க நல்லா தான் இருக்குது, ஆனால் விலை கூட சொல்கிறாங்க.
கருப்பு குட்டியாக வாங்கணும் தலைவா.
அப்படி வெள்ளாடுங்க தான் வந்துக்கிட்டு இருக்குது. பரவாயில்ல, இன்றைக்கி நிறைய வெள்ளாடுகள் வந்து வரத்து நிறைய இருந்துச்சு.
அவனே தான் இருந்தா பாரு, என்ன ஒரு நாலு ரூபா அந்த ரேஞ்சில்
கொஞ்சம் செம்மறி ஆடுகளும் வந்துருந்துச்சு. பரவாயில்ல, இந்த சந்தை ஓரளவுக்கு சந்தை வந்து சூடு பிடிக்குது. கறிக்கு வெள்ளாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேராக சந்தைக்கு வரலாம். வளர்ப்புக்காகிற மாதிரி ஆடுங்க, நான் கை வளர்ப்பாக வச்சுருந்த ஆடுங்க வியாபாரிகளில் சம்சாரிகளை கொண்டு வந்துருந்தாங்க. ஆடுங்க நல்லா இருந்துச்சு, நல்லா வளர்த்துருந்தாங்க. குட்டியோடவும் இருந்துச்சு ஆடுங்க. இந்த பாருங்கள், நாலு குட்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. வளர்ப்புக்கு வேணுன்னா தாராளமாக வாங்கிட்டு போகலாம். மற்றபடி இந்த வழக்கமாக கொண்டு வர வியாபாரிங்க பொடி குட்டி கொண்டு வந்து யாராவது கேட்டாங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் அப்படியா பார்த்து விலை சொல்லுவாங்க. அந்த பெரியவர்லாம் கொண்டு வந்துருந்தார். நல்லா ஆடுங்க தான், தெளிவாக இருந்துச்சு. கருப்பு குட்டிங்க. அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினார். நல்ல குட்டிங்க தான். அந்த காதில் கொஞ்சம் கலர் இருக்கிறதுனால நம்ம ஆளுங்க அதை விரும்பி வாங்க மாட்டாங்க. எல்லாம் ஆறுநூறுவா மதிப்பு. கறி ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா மதிப்புக்கு எடுக்கிறாங்க. வெள்ளாடுங்க நிறைய வந்திருக்கு. வியாபாரிங்களுக்கும் நல்ல ஆட்டுக்கு பஞ்சம் இல்லை. இந்த பாருங்கள், எல்லாமே ஒரு ஆறுநூறுவா மதிப்பு தான் விலை.
அப்படியே வச்சிருப்பாரு, அப்புறமா வாங்கலாம்.
ஒன்று ரெண்டு இந்த கை வளர்ப்பாக வச்சுருக்கிறது அது இது எல்லாமே வருதுன்னு வச்சுங்களேன்.
முட்டிச்சு.
நிறைய வெள்ளாடுங்க தான். வளர்ப்புக்கு வாங்குற மாதிரி ஒன்றும் ஆடுங்க தெளிவாக இல்லை. கறிக்கு வேணால் வாங்கலாம். மந்தமான வியாபாரம் தான். வியாபாரம் ஒன்றும் பெருசாக பிச்சுட்டு போயிடல. ஆனால் ஆடுங்க வரத்து வந்து அதிகமாகிடுச்சு.
இவர் வழக்கமாக கொண்டு வர வியாபாரி இந்த முறையும் கொண்டு வந்திருக்காரு. குட்டியோடு இருந்துச்சு இந்த ஆடுங்க. குட்டிகளை மட்டும் பிரித்து தனியாக போட்டு விலை சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த இப்போ பிடிக்கிறாரு பாருங்கள். ஒரு குட்டி ஏழாயிரரூவா சொன்னார். பொதுவாக ஒரு விலை கூட சொல்லுவார், விற்க மாட்டார், கொண்டு போயிடுவார்.
எது?
அப்புறம் எங்கே கொண்டு போய் விற்பாருன்னு தெரியாது, ஆனால் விற்றுருவார். இந்த பாருங்கள், குட்டி எல்லாமே தெளிவாக இருந்துச்சு, ஆடுங்களும் தெளிவாக இருந்துச்சு. வளர்ப்புக்கு வாங்குறவங்க பத்து ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கினாலும் அது வேஸ்ட் ஆகாது. நல்ல ஆடுங்க, தெளிவான ஆடுங்க, எல்லாமே நெட்டு போக்கான ஆடு. இந்த ஆந்திரா பக்கம் வாங்கிட்டு வர்றாருன்னு நினைக்கிறேன் அவர்.
அதான் சொன்னார்.
பன்னெண்டாயிரம் சொல்கிறாரு ஒரு ஆடு. இந்த ஆட்டை அந்த ரெண்டு குட்டி வெள்ளை கலர் குட்டி நிற்கிறதுல கையில் பிடிச்சி தள்ளி விடுறாருல, இந்த ரெண்டு குட்டி. ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்டார். நமக்கு தெரிஞ்ச வியாபாரி. நான் இங்கே கொடுக்கல. இந்த வர்றாருல பச்சை துண்டு போட்டு அவர் தான் கேட்டார். அவங்க ஒம்பதாயிரரூவா சொன்னாங்க ஒரு தலை.
அவர் எங்க ஏழே முக்கால் சொல்கிறாரு.
அது வாங்கலை அவர், அவ்வளோ கறி விழுகாதுன்னு சொல்லி வந்துட்டார். எல்லாம் அரிசியாக ஆடுங்க தான், வெள்ளை ஆடுங்க. கறி கடைக்கு வேணும்னா தெளிவான சரக்குகள் எடுக்கலாம், நல்லாயிருக்கு. பெருசாக வியாபாரிகள் வரத்து இல்லை. ஃபுல்லாக நமக்கு வேண்டப்பட்ட வியாபாரிங்க ரெண்டு பேர் முப்பது குட்டி கொண்டு வந்திருந்தாங்களாம். நேற்று சங்கத்தில் விற்றுருக்காங்க. மீந்து போன குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் மட்டை குட்டி. இதே வாங்கிட்டாங்க. பதிமூன்றாயிரம் ஜோடி, பதினாலாயிரம் ஜோடின்னு இதை வாங்குறாங்க. அவருமே வந்து வாங்குற இடத்துல விலை கொடுத்தா வாங்கியிருக்காரு.
ஒரு இருபத்தி ரெண்டு குட்டிக்கு இது எது?
வேறு ஆடுங்க வளர்ப்பு ஆகும்னு வைங்களேன், அப்படி ஒன்றும் தெளிவில்லை.
எந்த பாய் இது? என்ன கிராக்கி இது?
ஜோடி இருபத்தி ஆறாயிரரூவா சொன்னாப்புல.
எந்த பாய்?
இன்னும் கேட்க யாரும் ஆள் இல்லை. எல்லாம் கிராஸு, மெட்ராஸ் ரெட்டு, மயிலம்பாடி, நாட்டு எல்லாம் கலந்து கிராஸு.
தனியாக கூட்டு போய்
நாட்டுக்குட்டிங்க பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்காங்க போல் ஜோடி. கறி கடைக்காரர் தான் வாங்கியிருக்காரு. ஆடுங்க வெள்ளாடுங்க நிறைய வந்திருக்கு.
எப்படி?
செம்மறி குட்டிகள்லாம் ஒன்றும் வரத்து இல்லை. பரவாயில்ல, அப்படியா போயிட்டுருக்குன்னு வைங்களேன். சந்தை ஓரளவுக்கு சூடு. நன்றி, பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்ப்போம்.